الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل هل ننبئكم بالأخسرين أعمالا الذين ضل سعيهم في الحياة الدنيا وهم يحسبون أنهم يحسنون صنعا إلى آخر الآية. உலகிலே நல்லோர்களாக வாழ்ந்து நல்லோர்களாக அல்லாஹ்வை சென்று அடைகிற அரும் பெரும் பாக்கியத்தை தந்தல்வானாக. உண்மை முஸ்லிம்களாக உத்தம சத்திய மூமின்களாக அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. பல்வேறுபட்ட பலா முசீபத்துகள், துன்பங்கள், துக்கங்கள், துயரங்கள் இருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் காப்பாற்றுவானாக. நிம்மதியான வாழ்க்கை, அமைதியான சாந்தி சமாதானமான மனநிறைவான வாழ்க்கை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்புக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இந்த உலகத்திலே நாம் பல்வேறுபட்ட செயல்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். மிக கவனமாக நாம் செயல்பட வேண்டியிருக்கிறது. எந்த ஒரு செயலிலே நாம் இறங்கினோமானாலும் அது சரியானதா தவறானதா பாவமான செயலா என்றெல்லாம் நாம் சிந்தித்து செயல்பட வேண்டிய அவசியத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். பலரும் என்ன எண்ணுகிறார்கள், தாம் செய்வதெல்லாம் சரி என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு செயல்பட்டு கொண்டும் இருக்கிறார்கள். ஆனால் அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, அவை கூடுமா கூடாதா, மார்க்கத்திலே உடன்பாடானதாக இருக்கிறதா முரண்பாடானதாக இருக்கிறதா என்பதை அவர்கள் சிந்திக்க மறந்து விடுகிறார்கள். நாம் கவனமாக இருக்க வேண்டியிருக்கிறது. குரானிலே அல்லாஹ் பேசும்போது குல் ஹல் நுனப்பியுக்கும் பில் அக்ஸரீன ஆமாலா, தங்களுடைய செயல்களால் மிக நஷ்டப்பட்ட நஷ்டப்பட்டவர்களை பற்றி நான் உங்களுக்கு எடுத்து கூறவா? அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவர்கள் செய்கின்ற முயற்சியெல்லாம் இவ்வுலகிலே வீணானதாக ஆகிவிடும். ஆனால் அவர்கள் நல்ல செயல்களை செய்து கொண்டிருப்பதாக எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். வஹும் யஹ்சபூன அன்னஹும் யுஹ்சினூன சுன்ஆ. யுஹ்சினூன் என்றால் என்ன பொருள்? நல்ல செயல்களை செய்வதாக அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள்.
மறுமை நாளிலே அவர்கள் மிக நஷ்டத்திற்குரியவர்களாக அல் அஹ்சரீன ஆமாலாவாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு எச்சரிக்கை விடுக்கிறான். அன்பு சகோதரர்களே, பெரியோர்களே, எதற்காக இந்த வசனத்தை அல்லாஹ் இறக்கி அருள் இருக்கிறான்? இந்த உலகத்திலே நாம் ஒவ்வொரு எட்டும் எடுத்து வைக்கிற போது, ஒவ்வொரு பேச்சும் பேசுகிற போது, ஒவ்வொரு செயல்பாட்டிலேயும் நாம் ஈடுபடுகிற போது அது சரியானதா தவறானதா, நாம் நேரிய வழியிலே சென்று கொண்டிருக்கிறோமா இல்லை தவறான வழியிலே போய் கொண்டிருக்கிறோமா என்பதை யோசித்து செயல்பட வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அவ்வாறு யோசித்து நாம் செயல்படாவிட்டால் அதனுடைய பின் விளைவுகளை நாம் சந்திக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுவிடும். ஆம், அருமை சகோதரர்களே, பெரியவர்களே, ஒரு காரியத்தை நாம் துவங்குகிற போது அது நமக்கு நன்மை பயக்குமா அல்லது தீமையை உண்டாக்கி விடுமா என்பதை யோசித்து நாம் செயல்படுகிற போது பின் விளைவுகளிலிருந்து நாம் நம்மை காப்பாற்றிக் கொள்ள முடியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை நமக்கு வெகுவாக உணர்த்தியவாறு இருக்கிறான். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட அவ்வப்போது நமக்கு உணர்த்தியவாறு இருந்திருக்கிறார்கள். நான் எடுத்த மாத்திரத்திலே ஒரு ஹதீஸை வாசித்தேனே, இந்த உலகிலே அழிவை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் மூன்று விஷயங்கள். நம்பர் ஒன்று ஷுஹுமுதா, வழிபடக்கூடிய கஞ்சத்தனம் கர்மித்தனம். நம்பர் ரெண்டு வஹவன் முத்தபா, பின்பற்றப்படுகின்ற மனோ இச்சை. நம்பர் மூன்று ஏஜாபுல் மரீபி நப்சிஹி, ஒரு மனிதன் தனக்குத்தானே பெருமை பேசிக்கொண்டு அலைவது. இந்த மூன்றுமே மனிதனை அழிவில் ஆழ்த்தக்கூடியதாக இருக்கின்றன என்று அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு எடுத்துரைக்கிறார்கள். இந்த உம்மத்திற்கு என்ன என்ன தேவையோ எல்லாவற்றையும் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். நம்மை கண்ணை கட்டி காட்டிலே விட்டு சென்று விடவில்லை. நீங்கள் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று நமக்கு வழிகோலி விட்டு சென்றிருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே அருமை சகோதரர்களை, பெரியோர்கள், நாம் மிக கவனமாக இருக்க வேண்டியிருக்கிறது. நாம் பார்க்கிறோம், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பொன்மொழிகள், பல்லாயிரக்கணக்கான பொன்மொழிகள், நபிமொழிகள். அந்த நபிமொழிகளிலே பார்க்கிறோம், இந்த சமுதாயத்திற்கு ஈழேற்றம் தரக்கூடியவை என்ன என்பதை அடையாளப்படுத்தினார்கள். ஏதாவது பாவங்கள் செய்து விட்டோம் என்றால் அதற்கு பரிகாரங்கள் என்ன நமக்கு வரிசைப்படுத்தி காண்பித்தார்கள் பாசமிக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மறுமை நாளிலே நம்முடைய அந்தஸ்துக்களை அதிகரிக்க செய்கின்ற பண்பாடுகள் என்ன என்பதையும் அவர்கள் நமக்கு தெளிவாக எடுத்துரைத்திருக்கிறார்கள். இவையெல்லாம் சொன்ன பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த உலகத்திலே நாம் வாழ்கிற போது நம்மை அழிவிலே ஆழ்த்தக்கூடியது, ஹலாக்கிலே ஆழ்த்தக்கூடியது என்ன என்பதையும் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள் என்றால், அந்த அழிவை நோக்கி நாம் செல்லலாமா? நாசத்தை நோக்கி நாம் செல்லலாமா? நமக்கு நம்முடைய மார்க்கம் எல்லாமே தெல்ல தெளிவாக நமக்கு வரைபடம் போட்டு காண்பித்திருக்கிறதே, ஏன் நாம் அழிவை நோக்கி நாம் செல்ல வேண்டும்? அன்பு சகோதரர்களே, பெரியோர்களே, அதன் அடிப்படையில் தான் அந்த முத்தான மூன்று விஷயங்களை, முத்தான மூன்று விஷயங்கள், சுஹ முத்தா என்று ஆரம்பிக்கின்ற அந்த மூன்று விஷயங்கள் நமக்கு எடுத்துரைத்திருக்கிறார்கள். வழிபடும் கருமித்தனம், நம்முடைய வாழ்க்கையிலே கருமித்தனம் கஞ்சத்தனம் இருக்கவே கூடாது, அல்லாஹ் பாதுகாப்பானாக. பின்பற்றப்படும் மனோ இச்சை, மனோ இச்சை பிரகாரம் நம்முடைய வாழ்க்கை செல்லக்கூடாது. அதே போன்று தாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் எடுத்து சொல்லி தற்பெருமையை மேற்கொள்வது, இந்த ஒரு குணமும் நம்மிடத்தில் இருக்கவே கூடாது அன்பு சகோதரர்களே. முதலாவது விஷயம் முதலாவது விஷயம் என்ன? வழிபடும் கருமித்தனம். ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஒரு அருமையான ஹதீஸ், எனக்கும் சேர்த்து சொல்லப்படுகின்ற ஒரு அறிவுரைதான். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உரைத்தார்கள், இத்தகு அல் துல்ம, பிறருக்கு அநீதம் இழைப்பதை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள், யாருக்கும் நீங்கள் அநீதம் இழைக்காதீர்கள். ஃபைன்ன துலும துலுமாத்துன் யௌமல் கியாமா, நாம் செய்கின்ற அநியாயங்கள் எல்லாம் மறுமை நாளிலே நமக்கு கும்மிருட்டுகளாக காட்சியளிக்கும், குருட்டு உலகத்திலே கொண்டு போய் விட்டுவிடும். வத்தகு சுஹ, நீங்கள் கரிமித்தனத்தையும் அஞ்சிக் கொள்ளுங்கள், பயந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். என்ன காரணம் என்பதையும் அவர்கள் விவரித்தார்கள். ஃபைன்ன சுஹ அஹ்லக மன்கான கபலக்கும், கருமித்தனம் கஞ்சத்தனம் தான் உங்களுக்கு முன்னாடி உள்ளவர்களை ஹலாக்காக்கியது, அழிவிலே ஆழ்த்தியது. ஹமலகும் அலா யஸ்ஃபிகு திமாகும், பூமியிலே இரத்தத்தை ஓட்டுவதற்கு அதுவே காரணமாக இருந்தது. வஸ்தஹல்லு மஹாரிமகும், மார்க்கத்திலே எதெல்லாம் ஹராமாக்கப்பட்டிருக்கிறதோ அதையெல்லாம் அவர்கள் ஆகுமாக்கி கொண்டார்கள் கருமித்தனத்தின் காரணமாக என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு எடுத்து சொல்லி, உங்களுடைய வாழ்க்கையிலே கருமித்தனம் என்பது ஒருபோதும் கூடவே கூடாது என்று இருக்கிறார்கள். சற்று யோசிக்க வேண்டும், நிதானிக்க வேண்டும், கவனிக்க வேண்டும். அபூ சைதில் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு அறிவிக்கின்ற ஹதீஸ் மிக சுருக்கமான அழகான இனிய ஹதீஸ்.
ஹசலத்தான் லா யஸ்தமியானி ஃபி மூமின், ரெண்டு குணங்கள் ஒரு மூமினிடத்திலே ஒருபோதும் ஒரு சேர மாட்டா. நம்பர் ஒன்று அல் புகுல், கருமித்தனம், கஞ்சத்தனம். நம்பர் டூ வசூல் குலுக்கு, கெட்ட குணம், அசிங்கமான குணம் ஒரு மூமினிடத்தில் இருக்கவே கூடாது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எத்தனையோ குணங்கள் இருக்க அந்த தீய குணத்திலே கருமித்தனமும் இருக்க கருமித்தனத்தை பிரதானப்படுத்தி சொல்கிறார்கள் என்றால், அன்பு சகோதரர்களே, பெரியோர்களே, அதிலிருந்து நாம் நம்மை தற்காத்துக் கொள்வதற்கான ஒரு முயற்சியிலே ஈடுபட்டவாறு இருக்க வேண்டும். கருமித்தனம் என்றால் என்ன? நம்முடைய வாழ்க்கையில எது அவசியமானதோ அதிலேயும் கூட கஞ்சத்தனம் மேற்கொள்வது. அவ்வாறு நாம் கஞ்சத்தனம் பண்ணக்கூடாது. அல்லாஹுடைய புறத்திலிருந்து நமக்கு வந்து அருள் மாறி கிடைக்காமல் போய்விடும். குடும்பத்தினருக்கு செலவு செய்கின்ற விஷயத்திலே கஞ்சத்தனம் பண்ணுவது, அல்லாஹுடைய பாதையிலே தர்மம் செய்கிற விஷயத்திலே கஞ்சத்தனம் பண்ணுவது, எல்லாவற்றுக்கும் மேலாக ஜக்காத் கொடுக்காமல் கஞ்சத்தனம் பண்ணுவது, இப்படி ஒவ்வொன்றாக நாம் சொல்லிக்கொண்டே போகலாம், விபரித்துக் கொண்டே போகலாம். இதை அல்லாஹ் ரசூல் நமக்கு விரும்பவில்லை அருமை சகோதரர்களே. காரணம், குர்ஆனிலே அல்லாஹ் தெல்ல தெளிவாக பேசியிருக்கிறான். வல்லதீன இதா அன்ஃபகு லம் யுஸ்ரிஃபு வலம் யக்துரு வகான பைன தாலிக கவாமா. தர்மம் செய்யக்கூடியவர்கள் இஸ்ராப் செய்யவும் மாட்டார்கள், வாரி வாரி வழங்கிவிட்டு அவர்கள் ஒன்றுமில்லாமல் வீட்டிலே அமர்ந்து விடவும் மாட்டார்கள். அதே சமயத்தில் வலம் யக்துரு, இறுக்கம் காட்டவும் மாட்டார்கள், கஞ்சத்தனம் செய்யவும் மாட்டார்கள். வகான பைனதாலிக்க கவாமா, நடுநிலையாக நடந்து கொள்வார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு எப்படிப்பட்ட ஒரு அரிய உபதேசத்தை செய்கிறான் பாருங்கள். நீங்கள் எல்லாவற்றையும் அள்ளி கொடுத்து விட்டு நீங்கள் பச்சை பராரிகளாக வாழுங்கள் என்று குர்ஆன் ஷரீஃப் நம்மை பார்த்து பேசவில்லை. கொடுங்கள், கொடுப்பதை நீங்கள் என்ன செய்யுங்கள், முறையாக கொடுங்கள், நியாயமாக கொடுங்கள். உங்களுக்கு தேவையானவற்றை எல்லாம் நீங்கள் எடுத்து கொடுத்து விடாதீர்கள். அதே சமயத்திலே உங்களிடத்திலே கஞ்சத்தனமும் இருக்கக்கூடாது. அதே சூரா பனி இஸ்ராயில ஒரு அருமையான வசனம், வலா தஜல் எதக்க மகுருடத்தன் இலா உனுக்கிக்க வலா தபுசுத்துஹா குல்லல் பஸ். யாருக்கும் தராமல் உங்களுடைய கரங்களை கழுத்துக்கு பின்னாலே கட் கட்டி கொண்டும் இருக்காதீர்கள். ஒரேடியாக வலா தபுசுத்துஹா குல்லல் பஸ், எல்லாவற்றையும் நீங்கள் கைகளை அகல விரித்து அள்ளி தந்து விடவும் செய்யாதீர்கள். அதற்கு பின்பு நீங்கள் நிந்திக்கப்பட்டவர்களாக கேவலப்பட்டவர்களாக நீங்கள் அமர வேண்டிய நிலை உண்டாகுமே என்று அல்லாஹ் சொல்லுகிறான் என்றால், அன்பு சகோதரர்களே, நாம் என்ன செய்ய வேண்டும்? வாரி வழங்க வேண்டும். அதே சமயத்தில் நம்முடைய குடும்பத்தையும் நாம் பாதுகாக்க வேண்டும் என்கின்ற அந்த ஒரு விஷயத்தை நாம் தெரிந்து கொள்கிறோம். நாம் பார்ப்பதற்கு மிடுக்காக இருக்க வேண்டும், அழகாக இருக்க வேண்டும். அதில் நம்முடைய மார்க்கத்தில் எந்த ஒரு தடையுமே கிடையாது. நாம் போட்டிருக்கிற அணிகின்ற ட்ரெஸ் இருக்கிறதே, அது நம்முடைய கம்பீரத்தை காட்டக்கூடியதாக இருக்க வேண்டும்.
நம்முடைய தோற்றம் இருக்கிறதே அழகிய தோற்றமாக இருக்க வேண்டும். நம்முடைய தலையை வாரிக்கொள்ள வேண்டும். இதிலையெல்லாம் நம்முடைய மார்க்கத்திலே எந்த ஒரு முரண்பாடான கருத்து கிடையாது. நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், அதிலே கஞ்சத்தனம் கூடாது. அபுல் அஹ்வஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அவருடைய அன்பு தந்தை அன்னலாரிடத்திலே வருகை தருகிறார்கள். பார்த்தால் பழைய துணியை அவர் அணிந்திருக்கிறார். கந்தல் துணி போன்று அவருடைய துணி காட்சி அளிக்கிறது. சையல் ஹல்கு தோற்றமே பார்ப்பதற்கு பங்கரையாக இருக்கிறது. ஹுலுக்கு என்றால் குணம், ஹல்கு என்றால் தோற்றம். ஒரே ஒரு ஏராபு தான், அந்த ஏராபிலே வித்தியாசம். நபி அவர்கள் கேட்கிறார்கள், அமாலக்க மாலும், நம்மிடத்துல வசதி வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா? அபுல் அஹ்வசனுடைய தந்தை சொன்னார்கள், யார சொல்லா, என்னிடத்துல எல்லா வசதி வாய்ப்புகளும் இருக்கத்தானே செய்கின்றன. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு செல்வத்தை தந்திருக்கிறான், கால்நடைகளை தந்திருக்கிறான், எல்லா வசதி வாய்ப்புகளும் எனக்கு இருக்கத்தானே செய்கின்றன. அப்படியானால் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உரைக்கிறார்கள், ஃப இன்னல்லாஹ இதா அன்அம அலா அப்தின் நேமத்தன், அல்லாஹ் ஒருவருக்கு நேமத்தை தந்திருந்தான் என்றால் அஹப்பான் துராலை, அந்த நேமத்தை தன்னுடைய அடியார அடியாரிடத்திலே பார்க்க வேண்டும் என்று அவன் விரும்புகிறான். ஒரு நேமத்தை நமக்கு அல்லாஹ் தந்திருந்தான் என்றால் அந்த நேமத்தை நம்மிடத்திலே பார்க்க வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகிறான். உனக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா வகையான மாலையும் கொடுத்து செல்வத்தை கொடுத்து நீர் ஏன் இப்படி பஞ்ச பராரியாக காட்சியளிக்க வேண்டும், அருவருப்பான முறையிலே காட்சியளிக்க வேண்டும் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுகிறார்கள். நாம் அழகாக கம்பீரமாக சங்கையாக இருக்க வேண்டும் என்று நமக்கு உரைக்கிறார்கள். அதிலே கருமித்தனம் ஒருபோதும் கூடவே கூடாது. அன்பு சகோதரர்களே, பெரியோர்களே, குரானிலே பல வசனங்கள், அதிலே மூன்றாம் அத்தியாயத்தில் ஒரு முக்கியமான வசனம், வலா யஹ்சபன்னல்லதீன யப்கலூன பிமா ஆத்தாஹுமுல்லாஹு மின் ஃபத்லிஹி. அல்லாஹ் ஒருவருக்கு தன்னுடைய ஃபதலை கொடுத்திருந்து அவர் புகுலிலே கருமித்தனத்திலே ஈடுபட்டார்கள் என்றால் அது அவர்களுக்கு நன்மையானது என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம், அது அவருக்கு தீமை பயக்கக்கூடியதாக இருக்கும் என்று மூன்றாம் அத்தியாயத்தில் நூத்தி எண்பதாம் வசனமாக அல்லாஹ் இறக்கி அருளிருக்கிறான். இது ஒரு கெட்ட குணம். இந்த குணம் நம்மிடத்திலே இல்லாதவாறு பார்த்து கொள்ள முடியும். இரண்டாவது கெட்ட குணம் என்ன? மனோ இச்சை. நம்முடைய மனோ இச்சை பிரகாரம் நாம் வாழக்கூடாது. நம்முடைய மனசு நப்சு இருக்கிறதே பெரும்பாலும் தீயதைத்தான் அது தூண்டி கொண்டிருக்கும். நப்சை நாம் அடக்கி பழக வேண்டும். அன்பு சகோதரர்களே, குரானில் நாம் பல முறை கேள்விப்பட்ட ஒரு வசனம் தானே, வ அம்மாமன் ஹாஃப மக்காம ரப்பிஹி வனஹன் நப்ஸ் அனில் ஹவா. நப்சை ஒருவர் தடுத்துக் கொள்கிறார் மனோ இச்சை விட்டும், அவருக்குத்தான் இன்னல் ஜன்னத்து ஹியல் மஅவா, சொர்க்கம் அவருக்கு புகலிடமாக கிடைக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே அந்த வசனத்தை பல முறை நாம் கேள்விப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஹதீஸ். இந்த ஹதீஸை நாமே நம்முடைய சிந்தனைக்கு எப்போதும் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக வேண்டியே நாம் பல முறை சொல்லிக்கொண்டே இருப்போம். குறிப்பாக எனக்கு நானே சொல் சொல்லிக்கொள்வேன், அல் கையிசு மன் தான நப்சகு அறிவாளி யார் என்று கேட்டால் தம்முடைய நப்சை கட்டுப்படுத்தி பழகிறாரே, கட்டுப்படுத்தியிருக்கிறாரே, அவர்தான் அறிவாளி. வாமில லிமா பாதல் மௌத், மௌத்துக்கு பின்னாலே ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அந்த வாழ்க்கைக்கு நாம் தேட வேண்டும், நல்லவனாக வாழ வேண்டும், அப்போதான் அல்லாஹ் நம்மை ஏற்றுக்கொள்வான் என்று எவர் இந்த உலகத்திலே வாழ்கின்ற போது செயல்படுகிறாரோ அவர்தான் கையிஸ் அறிவாளியாக இருக்கிறார். வல ஆஜிஸ் மன் அத்துபா நப்சவு ஹவா. ஆனால் அறிவற்றவர் யார் என்று கேட்டால் மனோ இச்சை பிரகாரம் வாழ்கின்றாரே, மனம் போன போக்கிலே போகிறாரே, அவர் அறிவற்றவர் என்றார்கள் அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள். நம்முடைய மனோ இச்சை பிரகாரம் அன்பு சகோதரர்களை ஒருபோதும் வாழவே கூடாது. இஷ்டத்துக்கு வாழ்ந்துவிட்டு வத்த மன்னா அலல்லா, கடைசியாக ஒரு வசன ஒரு வார்த்தையை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். என்ன சொல்கிறார்கள்? எல்லாவற்றையும் செய்துவிட்டு அல்லாஹ் நம்மை மன்னித்துக் கொள்வான் என்று மேலெண்ணம் கொள்வது. தமன்னா என்றால் மேலெண்ணம் கொள்வது. செய்வ செய்து செய்யக்கூடாததையெல்லாம் செய்துவிட்டு அல்லாஹ் மன்னிச்சுக்கிடுவான், அல்லாஹ் மன்னிச்சுக்கிடுவான். இவர் வந்து ஒரு அறிவாளியாக இருக்க முடியாது, ஒரு புத்திசாலியாக இருக்க முடியாது, ஒரு விவேகியாக இருக்க முடியாது, இவர் அறிவற்றவராக இருக்கிறார் என்று. அருமை சகோதரர்களை, பெரியோர்கள், மிக கவனமாக எச்சரிக்கையாக நாம் இருக்க வேண்டியிருக்கிறது. இது ஒரு தீய குணம். மனோ இச்சை பிரகாரம் நாம் வாழவே முடியாது. ஒரு பேராசையோடு நாம் வாழவே முடியாது. எவ்வளவு பெரிய சம்பவங்கள் எல்லாம் இஸ்லாமிய வரலாற்றில் நடைபெற்றிருக்கின்றன. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஹைபர் போரிலிருந்து திரும்பி வருகிற போது வாதில் குரா என்கிற இடத்துல இறங்குகிற போது அவர்களுக்கு அடிமையாக இருந்த ஒரு நண்பர் தம்முடைய வாகனத்திலிருந்து இறங்குகிற போது தூரத்திலிருந்து ஒரு அம்பு பாய்ந்து வந்து அவரை தாக்குகிறது. தாக்கி அதன் விளைவாக அவர் இறந்து போகிறார். அப்போது சத்திய சஹாபியர் எல்லாம் அவரை பாராட்டுகிறார்கள். ஆஹா, அல்லாஹுடைய பாதையிலே வந்திருக்கக்கூடியவர் அல்லாஹுடைய பாதையிலே மரணமாயிருக்கிறார் இறை வழியிலே, எனவே இவர் ஒரு பாக்கியசாலி அல்லவா என்று என்ன செய்கிறார்கள் சஹாபிகள் சொன்னபோது பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள், இவர் நரகவாசி என்று சொன்னார்கள். எல்லாருக்கும் தூக்கி வாரிப்பட்டது. சத்திய சஹாபிகள் அதிர்ச்சியினுடைய விளிம்புக்கே சென்று விட்டார்கள். அல்லாஹுடைய பாதையிலே வந்திருக்கிறவர் எப்படி நரகவாசியாக ஆக முடியும்? ஆம், ஹைபர் போரிலே சேகரிக்கப்பட்ட அந்த கனிமத்து பொருள் இருக்கிறதே, போர் செல்வங்கள் இருக்கிறதே, அதிலே ஒரு போர்வையை அவர் பங்கிடப்பட வேண்டிய அந்த பொருள்கள் எல்லோருக்கும் சமமாக பங்கிடப்பட வேண்டிய அந்த பொருள்களிலே யாருக்கும் தெரியாமல் மோசடியாக ஒரு போர்வையை அவர் எடுத்துக்கொண்டிருக்கிறார். அது பொது பொது சொத்து. அந்த பொது சொத்திலே இவர் எப்படி எடுக்கலாம்? இது இப்போது நரகத்தினுடைய நெருப்பிலே கனண்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னார்கள். அப்படியானால் அதனுடைய அர்த்தம் என்ன? அவர் நரகத்திற்கு செல்வார் என்று. பொது பணத்திலே கை வைக்க கூடாது. இது இது எதனால் ஏற்பட்ட ஒன்று? மனோ இச்சையினால் ஏற்பட்ட ஒன்று.
காரணம், அடுத்து சில நாட்களிலே அந்த போர் செல்வங்கள் இருக்கின்றனவே அது பங்கிடப்பட போகிறது. பங்கிட்டு பிரகாரம் இவருக்கு ஒரு பாகம் கிடைக்கத்தான் போகிறது. அதற்கு முன்னாடியே இவர் முந்துகிறார் என்றால் அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும். யாருடைய சொத்துக்கும் நாம் ஆசைப்படவே கூடாது ஒருபோதும். அதிலும் குறிப்பாக பொது சொத்திலே மிக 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 நம்ம கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒரு போர்வையை திருடியதற்காக வேண்டி நரகம் என்றால் அடுத்து நடக்கின்ற ஒரு சம்பவத்தை பாருங்கள். இதை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிய மாத்திரத்திலே இன்னொரு சஹாபி ஓடோடி வந்து இரண்டு செருப்பு வார்களை கொடுக்கிறார். ஷிராக்கு நாள் என்பார்கள் அரபியிலே. நானும் என்ன செய்து விட்டேன், அந்த போர் செல்வங்களிலிருந்து இந்த செருப்பு வாரை நான் எடுத்துக்கொண்டு விட்டேன் என்னுடைய தேவைக்காக. பார்ப்பதற்கு இது உனக்கு சாதாரணமாக தெரியலாம், இப்போது நீ அதை தந்திருக்காவிட்டால் இதுவும் கூட நரகத்திற்கு தான் சென்றிருக்கும், நீ நரகவாசியாக ஆகியிருப்பாய். நாம் பார்ப்பதற்கு அது ஒரு சிறிய பொருளாக இருந்தாலும் கூட சிறிய பொருளாக இருந்தாலும் கூட அது அனுமதிக்கப்பட்ட பொருளாக இருக்க வேண்டும். அது அல்லாஹுடைய பொருளாக இருக்கலாம், அல்லாஹுடைய அடியார்களுடைய ஒரு பொருளாக இருக்கலாம். யாருக்கும் எந்த வகையிலையும் அநீதம் இழைத்து மனோ இச்சை பிரகாரம் சென்று விடக்கூடாது. இது இரண்டாவதாக பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்தார்கள். வழிபடப்படுகின்ற கஞ்சத்தனம், அதே போன்று பின்பற்றப்படுகின்ற மனோ இச்சை. மூன்றாவதாக சொன்னார்கள், மூன்றாவது தீய குணம், எவ்வளவு புகழ் உச்சியில இருந்தாலும் கூட ஏஜாபு நப்ஸ் இருக்கக்கூடாது, தற்பெருமை இருக்கவே கூடாது. ஒரு மனுஷனுக்கு தற்பெருமை ஒருபோதும் இருக்கவே கூடாது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறந்த எடுத்துக்காட்டா இருக்கிறார்கள். எவ்வளவு பதவி பட்டத்தை அல்லாஹ் வழங்கியிருந்தாலும் கூட நாம் என்ன செய்ய வேண்டும், தன்னடக்கத்தோடு பணிவோடு இறை அச்சத்தோடு இருக்க வேண்டும் என்பதுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்திற்கு அன்பு சகோதரர்களே, ஒரு மனிதர் வருகிறார் ஒரு மனிதர் வருகிறார். அவர் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே உரையாடுகிறார். உரையாடுகிற போது கைகாலெல்லாம் அப்படி நடுங்குகிறது, கை நடுங்கிறது, கால்கள் நடுங்குகிறது. ஃபஜஅல தரஅது ஃபராயிசுஹு, நடுங்குகிறது. நபி அவர்கள் சொன்னார்கள், ஹப்பின் அலைக்க, நீங்கள் சாதாரணமாக பேசுங்கள், நீங்கள் எளிமையாக பேசுங்கள், ஏன் நீங்கள் நடுங்குகிறீர்கள்? இன்னி லஸ்துபி மலிக், நான் ஒன்றும் பாதுஷா கிடையாது, ஒரு மன்னாதி மன்னன் ஒன்றும் கிடையாது, நான் எப்படிப்பட்ட ஒரு ஆளு? இன்னமா ஆன இப்னு இம்ராத்தின் தாக்குல் கதீத, காய்ந்து போன இறைச்சியை, காய்ந்து போன பேரிச்சம்பழத்தை உண்ட ஒரு பெண்மணியின் புதல்வனாக இருக்கிறேன், நான் ஒரு பெரிய இவன் கிடையாது என்பது போன்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த அன்பரை நண்பரை அமைதிப்படுத்துகிறார்கள். அப்போது அவர் அமைதியாகிறார். அருமை சகோதரர்களே, ஈருலக தலைவர் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் பாருங்கள். இதெல்லாம் நமக்கு ஒரு சிறந்த வழிகாட்டுதலா இல்லையா? நன்கு யோசிக்க வேண்டும். இதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்று கேட்டால், இதோ சத்திய சஹாபிகள் குறிப்பிடுகின்ற அந்த ஹதீஸ் நெடுகே காணப்படுகிற ஹதீஸ் கிதாபுகளிலே பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எங்களை நோக்கி வந்தார்கள் என்றால் அவர்களை பார்ப்பதற்கே எங்களுக்கு அவ்வளவு ஆசையாக இருக்கும். என்ன காரணம்? வமா அலல் அர்தி ஷக்சுன் அஹப்ப இலைனா மின்ஹு, இந்த புவியிலே எங்களுக்கு மிக பிரியமானவர்கள் அவர்கள் ஒருவர் தான். அவர்களை விட மிக பிரியமானவர் எவருமே கிடையாது. என்னுடைய தாயோ தந்தையோ உற்றாரோ சுற்றாரோ அன்பர்களோ நண்பர்களோ எவருமே கிடையாது. அப்படி ஒரு அகப்பானவர்கள் வருகிற போது ஃபமா நக்குமுலகு, நாங்கள் எழுந்து நிற்க மாட்டோம், நாங்கள் எழுந்து நிற்க மாட்டோம். பெருமானார் வருகிற போது நாங்கள் எழுந்து நிற்க மாட்டோம். சாதாரணமாக எழுந்து நிற்பார்களா இல்லையா? ஒரு ஆட்சியாளர் வருகிறார் என்றால், ஒரு அதிகாரி வருகிறார் என்றால், அந்தஸ்திலே உள்ளவர் வருகிறார் என்றால் எழுந்து நிற்பார்கள் அல்லவா? நாங்கள் எழுந்து நிற்க மாட்டோம். என்ன காரணம் தெரியுமா? லிமா நஅலமு மின் கராஹியத்தில் லிதாலிக்க, நாங்கள் எழுந்து நிற்பதை பெருமானார் ஒருபோதும் விரும்ப மாட்டார்கள். அவருடைய விருப்பத்திற்கு எதிராக நாம் எப்படி செய்வது? அதை ரொம்பவும் வெறுப்பார்கள். பெருமானார் ரசூலே கரீம் வெறுக்கின்ற ஒரு விஷயத்தை செய்ய வேண்டிய தேவை இல்லையா? அந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்திய சஹாபாக்களோட இரண்டரை கலந்து வாழ்ந்திருக்கிறார்கள். இந்த பணிவும் இந்த தன்னடக்கமும் நமக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டா இல்லையா? அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, அதைத்தான் மூன்றாவது ஒரு விஷயமாக பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேச பேசுகிறார்கள். அவர்களுடைய அந்த பயிற்சி பாசறையிலே பயிற்சி பெற்றவர்கள் தான் சத்திய சஹாபிகள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு முறை, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் நாம் தெரியாததல்ல, தங்களுடைய அன்பர்களிடத்தில் நண்பர்களிடத்தில் சொல்லுகிறார்கள், லவ்நாதா முனாதின் மினசமா, விண்ணிலிருந்து ஒருவர் அழைப்பு கொடுத்தால், ஒரு ஒரு விளக்கத்துக்காக சொல்கிறார்கள், யா ஐயுஹன்னாஸ், மக்களே மக்களே, இன்னக்கும் தாஹிலுனல் ஜன்னா, நீங்கள் எல்லோரும் சொர்க்கத்துக்கு செல்ல போகிறீர்கள் ஒரே ஒருவரை தவிர என்று ஒரு குரல் ஒலிக்குமானால் அந்த ஒருவர் நானாக இருப்பனோ என்று அஞ்சுகிறேன் என்று சொல்வார்கள். அனைவரும் சொர்க்கத்துக்கு செல்ல போகிறீர்கள் ஒருவனை தவிர என்று ஒரு குரல் ஒலிக்குமானால் அந்த ஒருவன் நானாக இருந்து விடுவேனோ என்று நான் பயப்படுகிறேன் என்று சொல்கிறார்கள் என்றால் தம்மை தாழ்த்தி கொண்டு பேசுகிறார். உமர் அவர்கள் எவ்வளவு உயர்ந்தவர்கள், உன்னதமானவர்கள். ஆனால் தங்களுடைய அந்த பதவி பட்டத்தை அவர்கள் கவனத்திலே கொள்ளவில்லை. அதை வைத்து அவர்கள் எந்த வகையிலுமே பெருமை பாராட்டிக் கொள்ளவில்லை. அவருடைய நாவிலே அல்லாஹ் பேசுகிறான். அவர்களுடைய அந்த பேச்சுக்கு இணங்க, அவர்களுடைய அந்த ஆலோசனைக்கு இணங்க குர்ஆனில் பல்வேறுபட்ட வசனங்கள் இறங்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் அன்பு சகோதரர்களே, நமக்கு ஒரு பதவி வந்து விட்டால், ஒரு அந்தஸ்து வந்து விட்டால், நம்மிடத்திலே செல்வம் குவிந்து விட்டால் நம்முடைய நிலை என்ன, நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? அந்த ஏஜாபு அல் மரி பின் நப்சி கூடவே கூடாது. அது நம்மை அழிவிலே ஆழ்த்தக்கூடிய ஒன்று. நாம் வேண்டால் நம்மை பெருமைப்படுத்தி பேசிக் கொண்டிருக்கலாமே தவிர மக்கள் நம்மை ஒருபோதும் மதிக்கவே மாட்டார்கள். அருமை சகோதரர், நான்கு இமாம்களும் கூட ஒரு சிறந்த எடுத்துக்காட்டுகளாக திகழ்ந்திருக்கிறார். நான்கு இமாம்களும். அதில் ஒரு முக்கியமான இமாம் அல் இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரலியல்லாஹு அவர்கள்.
அவர்கள் தங்களுடைய வேலைகளை தாங்களே பார்ப்பார்கள். ஒரு முறை என்ன செய்கிறார்கள், கடை தெருக்களுக்கு செல்கிறார்கள். சென்று கடையிலே சென்று விறகு கட்டு, ஹுசுமத்த ஹத்தப் என்பார்கள் அரபியில, விறகு கட்டை வாங்கி தங்களுடைய தோளிலே சுமந்து கொண்டு வருகிறார்கள். யாரோ எவரோ என்று சாதாரணமாக பார்த்து கொண்டிருந்தவர்கள், அங்கே இருக்கக்கூடிய வணிகர்கள் மற்றும் அங்கவாடிகளில் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் மற்றும் அந்த மார்ரா என்று சொல்வார்கள் அல்லவா, பாதசாரிகள் எல்லோரும் கவனித்து பார்க்கிறார்கள். அவர் மாபெரும் இமாம் அஹ்மது பின் ஹம்பல் என்ன செய்கிறார்கள், அவர்களே நேரடியாக சென்று கடைக்கு சென்று விறகு கட்டை விலை கொடுத்து வாங்கி தங்களுடைய தோளிலே சுமந்தவாறு செல்வதை பார்த்த மாத்திரத்திலே அனைவரும் எழுந்து நின்று அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், நீங்கள் இந்த விறகு கட்டை எங்களிடத்துல தாருங்கள், எங்கே கொண்டு வந்து சேர்ப்பிக்க வேண்டுமோ நாங்கள் அங்கே கொண்டு வந்து சேர்ப்பிக்கிறோம் என்று சொன்னபோது ஃபஹஸ்ஸ யதஹு, இமாம் அஹ்மது சொன்னார்கள், அவருடைய அவருடைய கை நீளும் போது அந்த கையை அப்படியே தடுத்தார்கள். ஹஸ்ஸ யதஹு வஹ்மர்ர வஜு, முகம் அப்படியே சிவந்து விட்டது. தமஅத்த ஐனா, கண்களிலிருந்து கண்ணீர் சுரந்து தாரை தாரையாக கொட்ட ஆரம்பித்தது. நீங்கள் நினைக்கிறீர்கள் நான் ஒரு பெரிய இமாம் என்று, அதெல்லாம் ஒன்றுமில்லை. நகுனு கௌமுன் மசாக்கின், நாங்கள் மிஸ்கின்கள் தான், நாங்கள் எளிமையானவர்கள் தான். லவ்லா சத்தரல்லா, அல்லாஹ் ஏதோ எங்களுடைய மரியாதையை பாதுகாத்து கொண்டிருக்கிறான், எங்களுடைய நிலைமை என்ன என்பது வெளியே தெரிந்துவிட்டால் லப்தலகனா, நாங்கள் கேவலப்பட்டு போவோம் என்று சொன்னார்கள். பணிவின் உச்சகட்டத்திலே பேசுகிறார்கள். வாழ்க்கையெல்லாம் இபாதத்திலே வாழ்ந்தவர்கள், இறையச்சத்தோடு வாழ்ந்தவர்கள், பல்லாயிரக்கணக்கான மசாயில்களை அன்பான பெருமக்களே இந்த சமுதாயத்திற்கு ஆய்வு செய்து சமர்ப்பித்த ஒரு ஆய்வு செம்மல் இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்களுடைய அந்த உரையாடலை கேட்கிற போது நம்முடைய நமக்கு எவ்வளவு மனசை அது இலக வைக்கிறது என்பதை பாருங்கள். ஆம், நாங்கள் சாதாரணமான மக்கள் என்று சொல்லி அப்படியே அழுது கொண்டே போகிறார்கள். மக்கள் இப்படி கொண்டாடுகிறார்கள். இதன் விளைவாக நம்முடைய மனசிலே ஒரு பெருமை வந்து விடக்கூடாது, ஒரு கர்வம் வந்து விடக்கூடாது, அதன் விளைவாக அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு நாம் ஆளாகி விடக்கூடாது என்று நினைக்கிறார்கள் என்றால், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் வழிகாண்பித்திருக்கிறார்கள். வெற்றியை தரக்கூடியவை யாய் எது, ஈடேற்றத்தை தரக்கூடியவை எவை என்றெல்லாம் சொல்லிக் கொடுத்த பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே அழிவை ஏற்படுத்தக்கூடியவைகள் எவை என்பதையும் இந்த மூன்று முக்கியமான விஷயங்கள் மூலமாக நமக்கு உணர்த்தி காண்பித்திருக்கிறார்களே. நாம் உஷாராக இருக்க வேண்டும். ஒவ்வொரு சொல்லிலையும் ஒவ்வொரு செயலிலையும் ஒவ்வொரு நடவடிக்கையிலையும் நம்முடைய அணுகுமுறைகளிலேயும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். நம்மிடத்திலே கர்மித்தனம் இருக்கக்கூடாது, மனோ இச்சை பிரகாரம் நாம் வாழவும் கூடாது. நம்முடைய சொல்லு செயலில் எந்த வகையில பெருமை வந்து விடாதவாறு நாம் நம்மை பார்த்து கொள்வதன் மூலமாக, கவனப்படுத்திக் கொள்வது, எச்சரிக்கையாக இருப்பதன் மூலமாக நாம் அல்லாஹ்வுடைய அன்பை, அவனுடைய தனிப்பெரும் கருணை பெற வாய்ப்பு இருக்கிறது என்கின்ற நல்ல உபதேசத்தோடு நம்முடைய உரை நிறைவு செய்கிறோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.